அனைவருக்கும் இனிய தீபாவளி நல்வாழ்த்துக்கள். சந்தியா ஜானகி சீரியலில் இப்போ ஒரு எக்ஸ்ட்ரா நிறையான எபிசோட் வந்திருக்குன்னே சொல்லலாம். மிஸ் பண்ணாமல் ஃபுல்லுடையும் கேளுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணி நம்ம சேனல் கண்டினியூவாக ஆதரவு வந்து தாங்க. சீனுலேருந்து எல்லாரும் ரொம்ப சந்தோஷமாக வந்து இருக்காங்க. அந்த இடத்துல பத்மாவும் பார்வதியும் வந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. எப்படி இருந்தாலும் சாருமதி, நீ எதுக்கும் கவலைப்படாத, உன்னோட ஆசை என்ன, எனக்கு மாமா வந்து மருதாணி வச்சு விட்டா ரொம்பவே சந்தோஷமாக இருக்கும் அப்படின்னு சொல்கிறப்ப ரகுராம்லேருந்து எல்லாரும் அங்கே தான் சபையில் வந்து உட்காந்துட்டு இருக்காங்க. அப்பன்னு பார்த்து ரமணி பாட்டி கேட்குறாங்க, என்ன ஆச்சு மாயா, உன் கைக்கு சீனுவை வந்து மருதாணி வைக்க சொல்லுமான்னு சொன்னோன்னே அப்படியே சீனு வந்து க்யூட்டாக அழகாக வந்து மருதாணி வந்து டிசைன் டிசைனாக வந்து வச்சுக்கிட்டு இருக்காங்க. என் கையை பிடிச்சி அவரும் இதே மாதிரி மருதாணி வைக்கணும், ஏமா இப்போலேருந்து பிடிவாதமாக இருந்தால் சரி வராதுமா, அதுக்கப்புறமேட்டுக்கு நம்மளால் திட்டத்தை செயல்படுத்த முடியாமல் போயிடுச்சுன்னா அதெல்லாம் இல்லை, நலங்கு வச்சப்போ வச்சிங்களா, அதே மாதிரி சீனு எனக்கு இப்போ கையில் மருதாணி வச்சே ஆகணுங்கிற மாதிரி சாருமதி வந்து அடம்பிடிச்சிக்கிட்டு இருக்காங்க அந்த இடத்துல. அப்பன்னு பார்த்து கோவத்தின் உச்சத்தில் இருக்காங்க. இப்போ நீங்கள் மட்டும் எதுவும் செய்யலைன்னா அதுக்கப்புறம் நான் என்ன செய்வேன்னு எனக்கே தெரியாதுன்னொன்னே, என்னடா எதுக்கு எடுத்தாலும் வந்து அடம் பிடிச்சிக்கிட்டே இருக்கேன்னு சொல்லிட்டு சீனுக்கிட்ட மருதாணி என்ன சீனு சூப்பராக வந்து வச்சு விட்ற, எனக்கு ஒரு சின்ன வேலை இருக்குப்பா, அதனால நீ சாருமதி கைக்கு மருதாணி வந்து வச்சு விட்றியா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. உடனே அந்த இடத்துல எதுவும் சொல்ல முடியாமல் அமைதியாக நிற்கிறாங்க. இதை பார்த்த மாயா கடுப்பாயிட்டாங்க. அவங்களாலையும் எதுவும் பேச முடியல பத்மாவை எதிர்த்து நின்று. நம்ம ரமணி பாட்டியும் ஜானகியும் இருக்கிறப்ப ஜானகிக்கு நல்லாவே தெரியுது, ஏண்டி இது மாதிரிலாம் பண்ணிக்கிட்டு இருக்க, ஏன் சீனு தான் வைக்கணுமா, ஏன் நீ வச்சு விட்டா என்னங்கிற மாதிரி கேட்ட உடனே, அண்ணி எனக்கு ஏகப்பட்ட வேலையெல்லாம் இருக்குது, இப்போ உங்களை கேட்ரிங்காக அந்த சைடு வந்து கூப்பிட்றாங்க, அந்த வேலையெல்லாம் பாருங்கன்னு சொல்லிட்டு இருக்கிறப்ப மணியும் யதார்த்தமாக க கேஷுவலாக வாசலுக்கு வந்து நடந்து வந்துட்டு இருக்காங்க. சரிம்மா அப்படின்னு சீனுவும் வந்து சொல்லிடுறாப்புல. தூக்கி வாரி போட்டுருது நம்ம மாயாவுக்கு. அப்படியே வந்து கையை வந்து காட்டலான் இருக்காங்க. மணி இப்போ தான் மாதம் வந்து என்ட்ரி வந்து கொடுக்குறாரு. யதார்த்தமாக சீனுவை வந்து பார்க்குறாங்க. அந்த இடத்துல நம்ம சாரு வந்து கையை வந்து காட்டுறாங்க. போட்டு விடு சீனு, எப்படி இருந்தாலும் நீ தான் எனக்கு அன்பா பாசமாக வந்து பார்த்துக்க போகிற, இன்றைக்கி என் கையை பிடிக்கிற நீ என்றைக்குமே காலங்காலத்துக்கும் என் கையை விட்டுறக்கூடாதுன்னு நினச்சிக்கிட்டு இருக்கிறப்ப என் ஆசையெல்லாம் நிறைவேற்றினதுக்கு ரொம்ப சந்தோஷம்னு சொல்கிறப்ப மணி வந்து நிற்கிறாங்க. சீனு கரெக்டாக வரையலான் இருக்கிறப்ப நிறுத்துறா அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல செமையாக வந்து பேசுகிறாங்க நம்ம மணி. என்னப்பா எதுக்காக நிப்பாட்ட சொல்கிற, சாருமதி யாருடா உனக்கு அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, தெரியலப்பா நீ சொல்லு, அவ உனக்கு மனைவியா அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, மாமா அவர் போட்டு விட்டா என்ன தப்பு இருக்குது, சும்மா இந்த மாமா ஏமாலாம் கூப்பிட்டுட்டு இருக்கிற வேலையெல்லாம் வச்சுக்காத, அவ்வளோதான் சொல்லுவேன். ஏய் மரியாதையாக எந்திரிக்க போறியா இல்லையா? அத்தை என்ன அத்தை நீங்கள் இதெல்லாம் வந்து பார்த்துக்கிட்டு இருக்கீங்க, என்னால் இந்த விஷயத்தை வந்து ஜீர்ணிக்கவே முடியல, என்ன நினச்சிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லி மூஞ்சிக்கு நேராக வந்து கேட்குறாங்க நம்ம மணி.
மாப்பிள்ள நான் சொல்லி பார்த்துட்டேன், பரவாயில்லன்னு ஆசைப்பட்டாங்க. யார் ஆசைப்பட்டது? அண்ணன் பெரிய பிரச்சனை பண்ணிகிட்டு இருக்காருன்னு பத்மாவும் பார்வதியும் வராங்க. அண்ணன் என்னென்ன உங்களுக்கு வேணும்? சாதாரண மருதாணியை கையில் பிடிச்சி போடுறதுனால உங்களுக்கு என்ன அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, அப்படியா சரி நான் கேட்க வேணாம், நம்ம எல்லாரும் கிராமத்தில் வந்து இருக்கோம். அப்படி இருக்கும்போது கல்யாணம் ஆக போது அந்த பொண்ணுக்கு. அப்படி இருக்கிற சூழ்நிலையில் நம்ம சாருமதி கையை பிடிச்சி மருதாணி போட்டு விட்டா மாப்பிள்ளையோட மனசு வருத்தப்படாதா அப்படின்னு சொல்கிறப்ப அதெல்லாம் ஒன்றும் வருத்தப்படாது அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. மாயா நீ கூட கேள்வி கேட்க மாட்டியா? என்ன பண்ணுறது, சில பேருக்கு அவங்களுக்கா வந்து தெரியணும், ஆனால் எதுக்கு என்ன செய்யணுன்னே தெரியாமல் இருக்காங்களே அப்படின்னு சொல்லி சீனுவை கண்ணா அப்படின்னான்னு வந்து வெளுத்தெடுக்கிறாங்க நம்ம மாயா. அந்த இடத்துல உனக்கு பிடிக்கலையா அப்படின்னு சொல்லி சீனு வந்து கேட்குறாங்க. டேய் கட்டின பொண்டாட்டியை தவிர வேறு எந்த கையும் மற்றவங்க பிடிச்சா அவங்களுக்கு எப்பட்றா பிடிக்கும்? அப்படியா சரி வேறு யாராவது ஒரு பொண்ணு கைக்கு நான் மருதாணியை வந்து போட்டு விட்றேன்னு அந்த இடத்துல மணி வந்து எடுக்கிறாங்க. உங்களுக்கு நான் மருதாணி போட்டு விடட்டா அப்படின்னு சொல்லும்போது பத்மா வந்து கடுப்பாய், என்னங்க காரியம் வந்து பண்ணிக்கிட்டு இருக்கீங்க? ஏமா நீ செஞ்சால் அது உன் மேலே எனக்கு அளவு கடந்த அன்பு பாசம் இருக்குன்னு சொல்லி ட்ராமா ஆடிக்கிட்டு இருப்ப, அதுவே சீனு செஞ்சால் மட்டும் நியாயமாக தெரியுதா? நியாயம்னு ஒன்று இருந்துச்சுன்னா எல்லாருக்கும் பொதுவாக தான் இருக்கணும், உனக்கு தகுந்தாப்புல நியாயத்தை வளைக்கக்கூடாது அப்படின்னு சொல்கிறப்ப மரியாதையாக நீ இப்போ எந்திரிக்க போறியா இல்லையா அப்படின்னு சொன்னோன்னே டக்குன்னு எந்திரிக்கிறாங்க. நான் செஞ்சது தப்புன்னு எனக்கு தெரியாமல் போச்சுப்பா, என்னை மன்னிச்சிருங்க. நீ மன்னிப்பு கேட்க வேண்டியது என்கிட்ட இல்லைடா, மாயா கிட்ட தான் நீ மன்னிப்பு கேட்கணும். மரியாதை பார்த்துக்க, இன்னொரு வாட்டி என்னை கோவப்பட வைக்காத. மாயா என்னம்மா நடக்குது இங்கெல்லாம், நீ கொஞ்சம் கூட வந்து உஷாராகவே இருந்திருக்கலாம்ல அப்படின்னு சொல்லும்போது, என்னமாமா பண்ணுறது, சில பேருக்கு எல்லாமே தெரிஞ்சிருந்தோம் அவங்களே என் மனசை வந்து புரிஞ்சிக்காமல் கஷ்டப்படுத்துறது தான் எனக்கு ரொம்ப வந்து கவலையாக இருக்குது அப்படின்னு ஃபீல் பண்ணிகிட்டு இருக்காங்க நம்ம மாயா. ச்சே கடைசி நேரத்தில் மாமா வந்து எல்லாத்தையும் தலைகீழ ஆக்கிட்டாரே அப்படின்னு சொல்லி சாருமதி மூஞ்சியை தூக்கி வச்சுட்டு அங்கேருந்து போயிட்டுருக்காங்க. அப்பன்னு பார்த்து பத்மாவும் பார்வதியும் யோசிக்கிறாங்க, நம்ம நினச்சது ஒன்று கடைசியில் நம்ம ஜானகியை கூட துரத்திட்டோம், ஆனால் மணியை எதுவும் சொல்ல முடியாமல் போயிடுச்சு, அவர் மிகப்பெரிய ஆளுமையாக இருக்காப்புல, நம்மளால் எதுவுமே வந்து செய்ய முடியாதுன்னு சொன்னோன்னே பத்மா பார்வதி முன்னாடி நிற்கிறாங்க. நம்ம மணி இங்கே என்ன நடக்குதுன்னு தெரிஞ்சுக்கலாமா, என்ன வேற எதுவும் மனசுக்குள்ள ஆசையெல்லாம் இருக்கா, என்னங்க சொல்கிறீங்க அப்படின்னு சொல்லி ரமணி பாட்டி முன்னாடியே வந்து வெளுத்தெடுக்கிறாங்க. அத்தை உங்கள் பொண்ணு மனசில் என்ன ஓடிக்கிட்டு இருக்குன்னு நான் பார்த்து சொல்லட்டுமா அப்படின்னு சொன்னோன்னே, என்ன தேவையில்லாமல் ஆசையை மற்றவங்களுக்கு வளர்த்து விட்டு கல்யாணத்தை மாற்றி பண்ணலாம்னு நினைக்கிறியா அப்படின்னு சொல்லி கேட்ட உடனே தூக்கி வாரி போட்டுருது. அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லை பத்மா, தேவையில்லாமல் எதுவும் வேலையை பார்த்துக்கிட்டு இருந்தான்னு வச்சுக்கியேன், அதுக்கப்புறம் நானும் சரி ரகுராமும் சரி உண்டு இல்லைன்னு ஆக்கிடுவோம் பார்த்துக்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. என்ன இங்கே பிரச்சனை, அண்ணங்கிட்ட கோத்து விட்டுருவோம் அப்படின்னு சொல்லி ரகுராம் வந்து வந்து நிற்கிறாங்க. உடனே பத்மா வந்து மணி தான் இங்கே பிரச்சனை பண்ணிகிட்டு இருக்காங்க. அவர் பிரச்சனை பண்ணுவாரா, அவர் நியாயமாக தானே நடந்துப்பார். ஆமாம்ப்பா இங்கே பத்மா தான் பிரச்சனை பண்ணிகிட்டு இருக்கா, சீனுவை வந்து சாருமதி கைக்கு மருதாணி வைக்கணும்னு ஒத்த காலில் வந்து நின்றுக்கிட்டு இருக்கா, இது எல்லாம் பத்மா தான் பார்த்துக்கிட்டு இருக்கா, சீனுக்கு சுத்தமாக பிடிக்கவே மாட்டேங்குது. பத்மா நீ கொஞ்சமாவது திருந்த மாட்டியா, என்ன நினச்சிக்கிட்டு இருக்க, இப்போ என்ன சாருமதி வந்து மருதாணி வைக்கணும் அவ்வளோதானே, அவனுக்குன்னு ஒரு கணவன் இருக்கான்ல, அவனை கூப்பிடுங்கன்னு சொன்னோன்னே மாயாவோட ஃப்ரெண்டை வந்து கூப்பிட்றாங்க மாப்பிள்ளைய. சாரு கையை காட்டுமா அப்படின்னு சொன்னோன்னே சாருக்கு வேண்டாம் இருப்பா, அவர் மருதாணி வந்து வச்சுக்கிட்டு இருக்காரு. சாருக்கும் சுத்தமாக வந்து பிடிக்க மாட்டேங்குது. என்னடா அது, சீனு கையை வந்து பிடிக்க வேண்டிய இடத்துல வேற ஒருத்தர் வந்து என் கையை பிடிச்சி மருதாணி வந்து வச்சுக்கிட்டு இருக்காரு, இது எந்த ஊருக்கு வந்து நியாயமாக இருக்கும் அப்படின்னு சொல்லி பத்மாவையும் பார்வதியும் பார்த்து முறைச்சிக்கிட்டே இருக்காங்க. சாருமதி, உன்னோட கோவம் எல்லாம் புரியுது, நம்ம அமைதியாக இருக்க வேண்டிய இடத்துல அமைதியாக தான் இருக்கணும். இப்போ அண்ணன் வந்து இருக்காங்க, அம்மா முன்னாடி ஜானகி முன்னாடி பேசின விஷயத்தெல்லாம் நான் அண்ணன் முன்னாடி வந்து பேச முடியாது. ஏன்னா அதுக்கப்புறமேட்டுக்கு உன் கல்யாணம் நல்லபடியாக வந்து பண்ணி வச்சுருவாங்க. இப்போதைக்கு நம்ம தோற்று போவோம், ஆனால் கடைசியில் யார் ஜெயிக்கிறாங்களோ அதுதான் முக்கியங்கிற மாதிரி சாருமதியை எந்த அளவுக்கு சமாதானப்படுத்த முடியுமோ அது மாதிரி சமாதானப்படுத்துகிற வேலையில் வந்து இருக்காங்க. ஒரு பக்கம் மகாலிங்கம் வராங்க. மகாலிங்கம் வந்த உடனே அந்த இடத்துல அந்த பையன் கையை பிடிச்சி மருதாணி போடுறத பார்த்த உடனே, என்ன இவன் மாப்பிள்ளை ஆகணுன்னே முடிவு பண்ணிட்டானா, இவன் என்ன ஏன் பொண்ணு கையை பிடிச்சி மருதாணி வந்து போட்டுக்கிட்டு இருக்காங்கன்னு சொல்லி ரகுராம் இருக்கிறது தெரியாமல் என்னடா நினச்சிக்கிட்டு இருக்க, ஏன் பொண்ணு கையை வந்து பிடிக்கிற அப்படின்னு சொல்லும்போது, பார்த்தீங்களா மச்சான் மாப்பிள்ளைக்கு எந்த மரியாதை கொடுக்குறாங்கன்னு பார்த்துக்கிட்டிங்களா அப்படின்னு சொன்னோன்னே, எதுக்காக இப்படியெல்லாம் பேசுறீங்கன்னு எனக்கு தெரிஞ்சே ஆகணும்னு மணி வந்து கேட்குறாங்க. உங்களுக்கெல்லாம் வந்து விளக்கம் சொல்லணும்னு அவசியம் இல்லை, இன்னமும் அண்ணன் இருக்காங்கங்கிற விஷயத்த கொஞ்சம் கூட கவனிக்காமல் நம்ம மகாலிங்கம் கீழேயே பார்த்து பேசிகிட்டு இருக்காப்புல. சாருமதி கையை பிடிச்சதை பார்த்தே பேசும்போது கடுப்பாயிட்டாங்க பத்மாவும் பார்வதியும். அண்ணன் இருக்காங்கன்னு தெரியாமல் இவர் வேற என்ன இந்த ஆட்டம் போட்டுக்கிட்டு இருக்காரு, இப்போ என்ன நடக்க போகுதுன்னு தெரியலையே அப்படின்னு சொல்லி யோசிக்கும் போது, பார்த்தீங்களா மச்சான் இங்கே என்னென்னலாம் நடக்குதுன்னு, எதுக்காக இப்படி கேட்டீங்க, எனக்கு தெரிஞ்சே ஆகணும். உங்கள் வீட்டுக்கு வரக்கூடிய மாப்பிள்ளைய தங்கத்தட்டில் வச்சு தாங்கலைன்னா கூட இப்படி தான் வந்து பேசுவீங்களா? இதெல்லாம் பார்த்தா இவருக்கு இந்த கல்யாணத்திலே வந்து விருப்பம் இல்லைன்னு நினைக்கிறேன், அப்படி தானே அப்படின்னு சொல்லும்போது, என்னடா அது என்னை கோத்து விட்டுட்டாங்களே இருக்கிற முன்னாடி, அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லை, இல்லை கையை பிடிச்சி மாப்பிள்ளை வந்து கரெக்டாக வந்து வரைவாரா, அவர் வரையாமல் விட்டுட்டாருன்னா அப்புறம் நாளைக்கு கல்யாணத்தில் நல்லா இருக்காதே அப்படின்னு சொல்லி பேசும்போது இதெல்லாம் பார்த்துக்கிட்டு இருக்கிற ரகுராமுக்கு சுத்தமாக வந்து பிடிக்கல. எனக்கு ஏதோ நீங்கள் உள்ள வேற ஏதோ மனசில் நினச்சிட்டு இருக்கிற மாதிரி தான் தெரியுது, என்ன நினச்சிக்கிட்டு இருக்கீங்க, நீ எதுவாக இருந்தாலும் ஓப்பனாக பேசுங்கங்கிற மாதிரி சொன்னோன்னே அவங்களுக்கே ஒன்றும் புரியாமல் நிற்கிறாங்க. எனக்கும் ஆரம்பத்துலேருந்து இதுதான் மச்சான் உதைக்குது, எனக்கு ஒன்றும் புரியல, சொல்லுங்கள் மகாலிங்கம், அண்ணங்கிட்ட எல்லாத்தையும் வந்து சொல்லுங்கங்கிற மாதிரி சொன்னோன்னே, எப்படி இருந்தாலும் அண்ணன் நம்மளை வசமாக வந்து சிக்க வச்சுட்டாரு, உங்கள் புருஷன் வந்து இப்படி கோத்து விடுவாருன்னு நினச்சி கூட பார்க்கலங்கிற மாதிரி யோசிக்கிறாங்க. நம்ம மணி சொல்லி மாட்டி விட்டுருவாரா இல்லையான்னு வெயிட் பண்ணி பார்ப்போம். எபிசோட் ரொம்ப சூப்பராக இருந்துச்சுன்னே சொல்லலாம்.